Hello friends, welcome to Stella's Kitchen cooking and life style. இன்றைக்கி நாம் பட்டாணி போட்டு கீ ரைஸ் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பில் வந்து குக்கரை வச்சுட்டு, குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆனதும் அதில் ஒரு 3 இல்லைன்னா 4 டேபிள் ஸ்பூன் வந்து கீ விட்டுக்கோங்க. நான் வந்து குட்டி டீஸ்பூனில் கீ விடுறதுனால 5 டீஸ்பூன் வந்து கீ விடுறேன். உங்கள்கிட்ட பெரிய டீஸ்பூனாக இருந்ததுன்னா 3 மட்டும் விட்டுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய் ஜஸ்ட்டு ஃப்ளேவரிங்க்காக ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா 2 பட்டை, 3 ஏலக்காய், 2 ஜாதிபத்திரி, ஒரு 5-6 கிராம்பு, 3 அன்னாசி இது, அதுக்கடுத்து ஒரு பிரிஞ்சி இலை, இந்த முழு கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே கீ சூடான உடனே நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அது கூட பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகா லைட்டாக ஸ்லைடாக கீறினா போதும். ஏன்னா முழுசாக கீறி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப காரம் வந்து அதிகமாயிரும். நீள வாக்கில் நறுக்கி நல்லா சேர்த்துக்கோங்க. இதில் வெங்காயம் வந்து நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து கீ ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா எந்த அளவுக்கு வதக்குதோ அந்த அளவுக்கு ரைஸ் வந்து சூப்பராக இருக்கும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுக்காக நான் ரைஸ்க்கு தேவையான உப்பை இப்போவே ஆட் பண்ணிக்கிறேன். நான் 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நான் இன்றைக்கி குவான்டிட்டி சொல்கிறேன். நீங்கள் ரைஸ் கூட கூட அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா சுருள வதங்கி வரணும். அது கூடவே ஒரு 1/2 கப் பச்சை பட்டாணி வந்து எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, அதனால் அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கூட வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. கீ ரைஸ்க்கு கரம் மசாலா கம்மியாக போட்டாவே போதும், ஜஸ்ட்டு ஃப்ளேவரிங்காக தான். அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு நான் 2 கப்பு அரிசி எடுத்துருக்கிறதுனால 2 கப்பு தண்ணி தான் ஊற்றுறேன். நான் வந்து அப்படியே தம் வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், விசில் விட மாட்டேன். அதனால் 1 கப் அரிசிக்கு 1 கப் தண்ணி அந்த மாதிரி தான் விடுவேன். நீங்கள் விசில் விடுற மாதிரி இருந்துச்சுன்னா 1.25 கப் வச்சுக்கோங்க. இப்போ அரிசியை வந்து நான் கீ ரைஸ் செய்ய ஆரம்பிக்கும் போதே ஊற வச்சு வச்சுட்டேன். இது இப்போ கழுவி நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து தண்ணி கொதித்து வந்தோடனே இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அரிசியை போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டு உப்பு வந்து சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வதங்கும் போதே உப்பு போட்டிருக்கோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு பார்த்துட்டு இங்கே நான் வந்து எப்படி செய்வேன்னா குக்கரை மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் தம் வச்சுருவேன். நீங்கள் வந்து விசில் விடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதனால தான் நான் வந்து ரெண்டு கப்புக்கு 2 டம்ளர் தண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ நல்லா ப்ரெஷர் எடுத்து விட்டுட்டு குக்கரை வந்து வெயிட்டு போட்டு விசில் போட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நல்லா ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆன உடனே நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாதம் நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்கும். குழையவும் குழையாது. இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் போது நான் இப்படி தான் செய்வேன். அடியும் பிடிக்காது. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணும்போது நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வரும். நான் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாமே இந்த மெத்தடில் தான் செய்வேன். விசில் விட மாட்டேன்.
டைமிங் மட்டும் அந்த சிக்கனுக்குன்னா 15 மினிட்ஸ், மட்டன்னா 20 மினிட்ஸ் அந்த மாதிரி. கீ ரைஸ் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.